அனைவருக்கும் வணக்கம். கன்னிராசிக்காரர்களுக்கு இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் ஆட்சி பலத்தை இழந்து சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் இவை நடந்தே தீரும் என்று இருக்கக்கூடிய நிகழ்வாக எவையெல்லாம் அமைந்துள்ளன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம் வாங்க. கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் சுக்கிரன் புதனை நட்பு கிரகமாக பார்க்கிறாருங்க. சுக்கிரனின் பார்வையில் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய புதன், புதனின் பார்வையிலும் சுக்கிரன் நட்பு கிரகமாக இருக்கிறாருங்க. ராசிக்கு மிகவும் சகாயமானவராக இருக்கக்கூடிய சுக்கிரன் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்திற்கு வருவது ஒரு விதமான வெற்றி வாய்ப்பை தேடித்தரக்கூடிய ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் அங்கு ராசியின் அதிபதியான புதனுடனும் செவ்வாயுடனும் இணைந்து சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே பல்வேறு வகையில நல்ல மாறுதல்களை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. காரிய வெற்றி நிறைந்து பெறுவதற்கான யோகம் நிறைந்த தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். சில நேரங்களில் சின்ன சின்ன தடைகள் ஏற்படலாம். ஆனால் அவை அனைத்தும் நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பாக மாறும். ஏனென்றால் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறாருங்க. இது கன்னிராசிக்காரர்களுக்கு வரவேற்கத்தக்க ஒரு அமைப்பாக பார்க்கப்படுகிறது. உலகின் எந்த மூலையில் இருந்தாலும் இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சுக்கிரன் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் மிக வலுவாக அமருகிறார். என்றால் சுக்கிரனின் பார்வையில் செவ்வாய் சமகிரகமாக பார்க்கப்படுகிறது. அது மட்டுமல்லாது செவ்வாயின் பார்வையிலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கப்படுகிறாருங்க. எனவே இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் தனது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சக ராசியில் ஆட்சி பலத்தை இழந்து நுழையக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பை உருவா உறுதிப்படுத்துகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறாருங்க. இந்த தருணத்துல சில தடங்கல்களையும் சில ஏமாற்றங்களையும் சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகலாம். ஏனென்றால் ஆட்சி பலத்தை இழந்திருக்கிறாருங்க சுக்கிரன். ஆனால் அதே சமயம் மிகப்பெரிய பொன்னான வாய்ப்பு நிறைந்து கிடைக்க போகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சுகத்தை அள்ளித்தரக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக செயல்படுபவர்தான் சுக்கிரன். மனித வாழ்வுல திடீர் யோகத்தையும் திடீர் அதிர்ஷ்டத்தையும் அபரிவிதமாக கொடுத்து மனித வாழ்வையே தலைகீழாக புரட்டி போடக்கூடிய அளவிற்கு சக்தியும் வல்லமையும் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறாருங்க சுக்கிரன். அப்படிப்பட்டவர் தனது சம கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் நுழைவதால் மிகப்பெரிய மாற்றத்தை முன்னேற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. ஒருவருடைய ஜாதக அமைப்பில் ஜென்மத்திலோ அஷ்டமத்திலோ அமரும்போது சில தடைகள் ஏற்பட்டாலும் மற்ற இடங்கள்ல மிக அபரிவிதமான மாற்றத்தை அள்ளி கொடுக்கிறாருங்க. அதிலும் குறிப்பாக ரெண்டு, ஐந்து, ஏழு, ஒன்பது மற்றும் பதினொன்று ஆகிய இடங்களில் அளவற்ற முறையில் நன்மையை அள்ளி கொடுக்கக்கூடிய தன்னிகரற்ற கிரகமாக பார்க்கப்படுகிறார். எனவேதான் சுக்கிர பெயர்ச்சி மிக உன்னிப்பாகவும் கவனிப்பாகவும் பார்க்கப்பட வேண்டிய ஒன்றாக பார்க்கப்படுகிறது. சுக்கிரனின் பார்வையில் புதன், சனி, ராகு, கேது போன்ற கிரகநிலைகள் நட்பு கிரகமாகவும் குருவும் செவ்வாயும் சமகிரகமாக பார்க்கப்படுகின்றன. சூரியன், சந்திரன் பகை கிரகங்களாக இருக்கின்றன. கன்னிராசி அவரது நீச்ச வீடாகவும் மீனராசி அவரது உச்ச வீடாகவும் ரிஷபம், துலாம் ஆகிய ராசிகள் அவரது ஆட்சி வீடாகவும் பார்க்கப்படுகிறது. தற்போது துலாம் ராசியில் ஆட்சி பலத்தை இழக்கக்கூடிய சுக்கிரன் அவரது சமகிரகமாக உள்ள செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சக ராசிக்குள் நுழைகிறார். எனவே இந்த தருணத்தில் உலகில் எந்த மூலையில் இருந்தாலும் மிகப்பெரிய மாற்றத்தை சந்திப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது என்பதை துல்லியமாக உறுதிப்படுத்துகிறாருங்க. ஏனென்றால் உதாரணமாக ஒரு மனிதர் ஒரு வேலைக்கு ஒன்று விண்ணப்பம் செய்கிறார். அந்த வேலையானது ஒரு மணி அடிக்கக்கூடிய வேலையாக பார்க்கப்படுகிறதுங்க. அதாவது ஏலம் முடிந்து அடிக்கக்கூடிய மணியை ஒழிக்கக்கூடிய நபருக்கான வேலை வாய்ப்பாக பார்க்கப்படுகிறது. நிரந்தர வேலை வாய்ப்பு என்பதால் பலர் அந்த வேலைக்காக விண்ணப்பம் செய்கின்றனர். அப்படி செய்த பலரில் இந்த நபரும் ஒருவராக இருக்கிறாருங்க. அவர் அந்த வேலைக்காக செல்லும் போது அவரிடம் சரியான தகுதி, படிப்பு போன்றவை இல்லை என்று அவருக்கு அந்த வேலை கொடுக்காமல் நிராகரிக்கப்படுகிறது. இதை பார்த்தவுடன் அந்த நபர் துவண்டு போகவில்லை, உடைந்து போகவில்லை. தனக்கு என்ன வரும் என்றதை பற்றி சிந்திக்கிறார். அப்படி சிந்தித்த நபர் தனக்கு வரக்கூடிய ஒரு தொழில் ஒன்றை சிறிதாக மூலதனம் கொண்டு அவர் முயற்சி செய்ய ஆரம்பிக்கிறாருங்க. மற்றவரிடம் வேலை பார்க்காமல் தனது சொந்த காலிலே தன்னுடைய அறிவுத்திறனை பயன்படுத்தி தன்னுடைய தொழிலை மிக அபிவிருத்தியாகவும் நேர்த்தியாகவும் நடத்த வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். அவருடைய முயற்சி மிக பக்கபலமாக வெற்றியை தேடி தருகிறது. சில பல வருடங்கள்ல அவர் மிக பெரிய தொழில் அதிபராகி விடுகிறாருங்க. அப்படி தொழிலதிபரானதற்கு பிறகு அவர் அந்த தேர்வு நடத்திய நபரிடம் சென்று, நீங்கள் என்று அன்னை அன்று என்னை நிராகரிக்கவில்லை என்றால் நான் இன்றைக்கு இவ்வளவு பெரிய தொழிலதிபராக மாறியிருக்கவே முடியாது என்று சொல்கிறாருங்க. இதை பார்த்ததும் தகுதி தேர்வை நடத்திய அந்த நபர் வருத்தப்படுகிறார். தகுதி இல்லை என்று ஒதுக்கிய ஒரு நபர் இவ்வளவு பெரிய வளர்ச்சி அடைந்திருக்கிறாரே, என்னையும் மீறி வளர்ந்து விட்டார் என்று சற்று வருத்தப்படுகிறாருங்க. அதே போன்றுதான் இன்னொரு உதாரணமாக ஒரு தனியார் துறை ஆசிரியர் வேலை வாய்ப்பானது அறிவிக்கப்படுகிறது. அந்த வேலைக்கு பல நூறு பேர் விண்ணப்பம் செய்கின்றனர். அதில் ஒரு நடுநிலையான திறன் பெற்ற ஒரு நபர் விண்ணப்பிக்கிறாருங்க. அவருக்கு எல்லா கல்வி தகுதியும் இருக்கிறது. ஓரளவிற்கு அவருடைய திறமையும் வெளிப்படுத்துகிறார். இருந்தாலும் அந்த வாய்ப்பு அவருக்கு மறுக்கப்படுகிறது. ஏனென்றால் அவருக்கு போதிய அளவிற்கு திறன் இல்லை என்று அவருக்கு அந்த தனியார் துறை வேலை வாய்ப்பானது நிராகரிக்கப்படுகிறது. உடனடியாக அந்த நபர் தன்னுடைய திறனை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்கிறார். தொடர்ந்து படிக்கிறார். பல பயிற்சி நிறுவனங்கள்ல பயிற்சி பெறுகிறாருங்க. அப்படி பயிற்சி பெற்றவர் அரசு நடத்தும் போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று ஆசிரியராக பணியமர்த்தப்படுகிறாருங்க. இப்படி தனியார் துறையில் நிராகரிக்கப்பட்ட அந்த நபரின் வேலை வாய்ப்பானது அரசு வேலைக்கு ஊன்றுகோலாக பார்க்கப்படுகிறது. ஒருவேளை அந்த நபருக்கு அந்த தனியார் துறையில் வேலை வாய்ப்பு கிடைத்திருந்தால் அவருக்கு போதிய அளவிற்கு பயிற்சி எடுக்க நேரம் இருந்திருக்காது, நிரந்தர வேலை வாய்ப்பும் கிடைக்காமல் போயிருந்திருக்குங்க. இதே போன்றுதான் இந்த தருணத்தில் ஆட்சி பலம் இருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக சின்ன சின்ன தடைகள் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உருவாகும். ஆனால் அதே சமயம் இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் நிச்சயமாக மிகப்பெரிய அளவில் முன்னேற்ற வாய்ப்பும் நிரந்தரமான வளர்ச்சியும் கிடைப்பதற்கான யோகம் உருவாகிறது என்பதை சுக்கிரன் அவரது சமகிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீடான விருச்சிக ராசியில் அமர்வதால் உறுதிப்படுத்துகிறாருங்க. எனவே இந்த சந்தர்ப்பத்தை நழுவ விட்டு விட வேண்டாம். சுக்கிரனின் அமைப்பு இப்படி வலுவாக இருக்க குடும்ப சூழ்நிலை எப்படி அமைகிறது என்று பார்க்கும்போது கன்னிராசிக்காரர்களின் குடும்ப சூழ்நிலையை பொறுத்த வரைக்கும் இந்த தருணத்தில் சுக்கிரன் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் பல்வேறு விதமான காரியங்கள்ல காரிய வெற்றி நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் நீங்கள் எந்த காரியத்தை கையில் எடுத்தாலும் அவற்றில் நிறைந்த காரிய வெற்றி பெறக்கூடிய இனிமையான தருணமாக மாறுகிறது என்பதை தெளிவாகவும் துல்லியமாகவும் உறுதிப்படுத்துகிறார். தடைகளை சந்தித்து வந்த பல சந்தர்ப்பங்கள் அனைத்தும் தற்போது சாதகமாக மாறுவதற்கான வாய்ப்பு உருவாகிறது. இருந்தாலும் மூன்றாம் இடமாகிய சகாயஸ்தானத்தில் மிகப்பெரிய அளவில் நன்மை கிடைக்க இயலாத ஒரு அமைப்பாக தான் பார்க்கப்படுகிறது. அதே சமயம் ஏழாம் பார்வையாக ஒன்பதாம் இடத்தை பார்ப்பதால் பல்வேறு விதமான மங்களகரமான சுப நிகழ்வுகள் நடைபெறுங்க. திட்டமிட்டபடியே அனைத்து விதமான விஷயங்களிலும் இருக்கக்கூடிய காரிய தடைகள் விலகி நீங்கள் நினைத்த நன்மை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உருவாகும். அதே சமயம் உலகத்தின் எந்த மூலையில் இருந்தாலும் கன்னிராசிக்கார பெண்மணிகள் சற்று விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஏனென்றால் பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற குரு சாதகமற்று அஷ்டமத்தில் இருக்கிறார். சுக்கிரனும் பெரிய அளவிற்கு நன்மை கொடுக்க இயலாத மூன்றாம் இடத்தில் சகாயஸ்தானத்தில் வீற்றிருக்கிறாருங்க. எனவே பெண்மணிகள் எந்த பணியை மேற்கொண்டாலும் கூடுதல் கவனமும் விழிப்புணர்வும் தேவை. இந்த தருணத்தில் செவ்வாய் மிக சாதகமாக இருக்கிறாருங்க. எனவே புதிய நிலம், வீடு, வாகனம் வாங்குவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனும் அதில் காரிய வெற்றியை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பில் தான் இருக்கிறார். எனவே பெரிய அளவிற்கு பாதிப்பு ஏற்படாது. மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகளில் புதிய வாய்ப்புகள் நிறைந்து கிடைக்கும். அந்த வாய்ப்புகளை தக்க வைத்துக் கொள்வதற்கும் தொடர்ந்து வெற்றிகளை பெறுவதற்கும் சற்று கடினமாக உழைக்க வேண்டிய ஒரு தருணமாக அமைகிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சனி மிக வலுவாக ஆறில் இருப்பதால் அமோகமான மாற்றம் உத்தியோகம் மற்றும் தொழில்துறை ரீதியான பணிகளில் கிடைக்கிறது. எனவே நீங்கள் நினைத்தபடி உத்தியோக ரீதியான சலுகைகள், தொழில் ரீதியான முன்னேற்ற வாய்ப்புகள் நிறைந்து பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக சுக்கிரனின் அமைப்பு காரணமாகவும் சனியின் அமைப்பு காரணமாகவும் நிறைந்து கிடைக்கும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக கன்னிராசிக்காரர்கள் வாரத்தில் வெள்ளிக்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள அம்மன் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நிறைந்த நன்மை நிச்சயமாக கிடைக்கும்.